Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சிங்கப்பூரில் வந்து Safety Supervisor Course எப்படி பண்ணுறது, Safety Supervisor Course பண்ணும்போது எக்ஸாமில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கேன் வீடியோ. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்லேருந்து மோஸ்ட்லி நிறைய கொஸ்டின் கேட்பாங்க எக்ஸாமில். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நான் நிறையா சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். அது என்னென்ன கொஸ்டின்ஸ்னு இப்போ வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
What is the purpose of accident investigation அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விபத்து விசாரணையின் நோக்கம் என்ன, இதான் வந்து கொஸ்டின்னு. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, identify root cause of accident. இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அதாவது அந்த விபத்துக்கான மூல காரணத்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
What will happen if investigation team found wrong root cause அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதாவது இந்த விசாரணை குழு வந்து தவறான காரணங்களை வந்து கண்டுபிடித்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின்னு. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு இப்போ பார்ப்போம் வாங்க. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, company will spend money to solve wrong root cause and maybe some accident will happen again. இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். During accident investigation injured worker should be interviewed அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரை வந்து பார்ப்போம் வாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, as soon as possible. இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். During investigation, whose statements is important in finalizing basic underlying cause and root cause of accident அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, இன்ஜூர்டு பர்சன் ஸ்டேட்மெண்ட். இதான் வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது யாருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்கன்னா, இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்கன்னா, அந்த இன்ஜூர்ட் பர்சன் ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதான் முக்கியம், பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்கள். What type of accident shall be investigated அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம்.
இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஆக்சிடெண்ட். எந்த ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். இதான் வந்து ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டினை வந்து கட்டாயம் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை நான் வந்து ஹைலைட் பண்ணி சொல்லிடுவேன். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். In a work site, there are eighty workers, but there is no W S H O employed at site. In that case, who shall investigate the accident? அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு இப்போ பார்ப்போங்க. இதை யார் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜர், இவங்க தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். What is not the objective of safety management system அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்ப்போம் வாங்க. To show the S M S documents to the authority to display that we are following safety. இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Which of the following is not included in the safety and health planning of the work site அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போங்க. இதுக்கான சரியான answer farm work work contractor, இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Which of the following is not safety promotional activities அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வாங்க பார்ப்போம். கவர் ஆல் ஃப்ளோர் ஓப்பனிங்ஸ், இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Maintenance regime shall of shall not include அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம். The training records of workers, இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். You are inspecting the excavated area in work site. What must be the distance of storage of excavated earth materials from banks அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. As reasonably as practicable, இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Work place inspection should involve அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எதை இதெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்ப்போம். ஆல் ஆஃப் the above, இதான் வந்து சரியான answer. Identifying existing and potential hazard, monitoring hazard control, determining underlying cause of hazard. So இதான் வந்து இது எல்லாமே வந்து சரிதான். ஸோ அதனால் ஆல் ஆஃப் the above இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
When you inspect a lifting operations involving mobile cranes, what is the items you need to look for அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் ஆஃப் the above இதான் வந்து சரியான ஆன்சரு. இந்த safety சூப்பர்வைசர் கோர்ஸில் முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த கொஸ்டின்ஸில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆல் ஆஃப் the எபோவ்னு வருதுல்ல, இதில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இதான் வந்து ஆன்சராக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா கொஸ்டினை படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஆல் ஆஃப் the எபோவ்னு ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கொஸ்டினுக்கு மேலே வரும் அந்த எக்ஸாமில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு கரெக்டாக இருக்கும். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் போனுட்டு எல்லாத்துக்கும் ஆல் ஆஃப் the above வருதுன்ட்டு எல்லாத்துக்குமே இது பண்ணிடக்கூடாது. ஸோ உங்களுக்கு ஒரு ரிமெம்பர் இருக்கிறதுக்காண்டி தான் நான் வந்து சொல்கிறேன். இந்த ஆல் ஆஃப் the எபோன்னு வர்றதில் மோ மோஸ்ட்லி இதான் வந்து ஆன்சராக இருக்கும். அதனால் நீங்கள் படித்து பார்க்காம வந்து ஆன்சர் பண்ணிடாதீங்க. நான் ஒரு இதுக்காண்டி நான் உங்களுக்கு சொன்னேன் இது. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். When you carry out an inspection, you notice that there is an excavated opening of depth more than two meter left unattended. What will you do? அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கத்தை வந்து ஃபஸ்ட் நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் ஒரு பரிசோதனையை மேற்கொள்ளும்போது அந்த இடத்துல ரெண்டு மீட்டருக்கு மேலே வந்து பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க ஓப்பன் ஏரியாவில், அந்த பேரிகேட்டோ எதுவோ போடலை. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிறதான் வந்து கொஸ்டின்னு. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. Barricade the opening with guardrails and display danger sign. அதாவது சுற்றி பேரிகேட் போட்டு கார்ட்ரைல் போட்டு டேஞ்சர் சைன் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ இவ்வளோ தான், இதைத்தான் நீங்கள் வந்து செய்யணும். ஓப்பன் ஏரியாவில் எக்ஸவேஷன், அதாவது ரெண்டு மீட்டருக்கு மேலே வந்து பள்ளம் தோண்டிட்டீங்கன்னா இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். During your inspection, you noticed and finding that can pose immediate danger to safety and health. They should be corrected அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்ப்போம் வாங்க. சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்லி, இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். All hazardous substance should be stored in அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம் வாங்க. டெசிக்னேட்டட் ஸ்டோரேஜ் ஏரியா, இதான் வந்து சரியான ஆன்சரு, பாருங்கள். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். If you need to know hazard of chemicals and safety measures to be followed, what documents you need to refer to அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா safety டேட்டா ஷீட்ஸ், இதான் வந்து சரியான ஆன்சரு. safety டேட்டா ஷீட்ஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் கட்டாயம் கேட்பாங்க. இந்த கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
Class B fire is fire due to அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது இந்த கிளாஸ் பி ஃபயர் வந்து எதை இதை வந்து அணைக்கும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்பாங்க. கிளாஸ் பி ஃபயர்னு போட்டிருந்துச்சுன்னா ஃப்ளமபிள் லிக்யூட் இதை வந்து அணைக்கக்கூடியது. ஸோ வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரில் ஏபிசி அந்த மாதிரி இருக்கும். ஸோ மூணுக்கும் ஏபிசி அப்படின்னு இருந்துச்சுன்னா மூணு காமனாக உள்ளதாக இருக்கும். அந்த கிளாஸ் பின்னு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஃப்ளமபிள் லிக்யூடுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
Which of the following works require permit to work அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சரை பார்ப்போம். ஆல் ஆஃப் the above இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதோட ஒரு நாலாவது கொஸ்டின் நினைக்கிறேன் ஆல் ஆஃப் the above, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின் நிறையா கேட்பாங்க ஆல் ஆஃப் the அபோவில், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். If permit to work expired as a supervisor, what will you do அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. Stop work immediately and reapply the permit to work before commencement of work again. அதாவது உடனே வந்து வேலையை நிப்பாட்டிட்டு அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போயிட்டு பர்மிட் அந்த வேலை அனுமதி இதை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Housekeeping at work site must be carried out அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்ப்போம் வாங்க. டெய்லி பேசிஸ் இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. டெய்லி வந்து நம்ம வேலை முடிக்கிற வேலை இடத்துல வந்து வேலையை முடிச்சு விட்டு நம்ம வந்து ஹவுஸ் கீப்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Which of the following results in fire and explosive during hard works அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம். இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆல் ஆஃப் the above இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். What must be the minimum height of the toe board installed on scaffold work platforms அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதாவது மினிமம் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்டி எம்எம் இருக்கணும். ஸோ இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. Minimum height of the toe board installed ninety mm. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Standard for metal scaffold shall be spaced not more than அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. Two point five metre more than அதுக்குள்ளே இருக்கக்கூடாது. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
When your company scaffold erector can erect scaffold under the supervision of scaffold supervisor அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போங்க. If the height four meter or less. இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக மூணு மூணு பார்ட் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது. ஸோ இந்த
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற போட்டு உங்கள்கிட்ட வந்து சேரும். ஸோ மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு வந்து யூடியூப் வந்து கொண்டே சேர்க்கும். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அவ்வளோதான். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.